எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை 2024 february 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியன் இந்த வாரத்தில் 13ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சனி பகவானுடன் இணைகிறார். எனவே இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் மிக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதிரடியான பல நன்மைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள் நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார்.
இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிக வலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்புகள் இருக்கின்றபோது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் முழுமையான சுபகிரகமான குரு மிகுந்த வலிமையுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் அதீதமான உச்சபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியான சூரியனும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து பிறகு february 13ஆம் தேதி ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு செல்கிறார். ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மாதிரியான அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக கருதப்பட்டாலும் இந்த வாரம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காலகட்டங்களில் ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடக்கின்றது. ஏனெனில் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் கல்விகாரகன், புத்திகாரகன், வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் ஆறில் இருக்கிறார். எனவே அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு. இந்த அருமையான தருணத்தை தவறவிட்டுவிடாதீர்கள். மேலும் சுக்கிர பகவானும் சுபத்துவ பாதையில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடக்கூடிய அமைப்பாகவும் உங்களுடைய அபாரமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமாக இருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் 12ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை மறைகிறார். இந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த தினங்களில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக கையாளுதல் வேண்டும். மற்றபடி அனைத்தும் மிக சாதகமாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் வாரத்தின் முடிவில் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் அருமையான முறையில் பயணிக்கும்போது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்பட்டு ராஜயோகம் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாமிடமான ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருப்பது அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் மற்றும் 12ஆம் இடமான விரயராசி போன்ற இடங்களை பார்வையிடுகிறார். ராசிக்கு 1, 9, 12 போன்ற இடங்களை பார்ப்பதால் இந்த காலகட்டம் பல்வேறு வகையான மங்களகரமான யோகங்கள் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். வீண் விரய செலவுகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கட்டுக்குள் வந்து புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு என்பதை செவ்வாய் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் செவ்வாய் சூரியனோடு இணைந்து பயணிப்பதால் இந்த தருணம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் வசந்தகாலம் என்று சொல்லலாம். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராஜகிரகமான சூரியனுடன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் இணைந்திருப்பது அபாரமான அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை துரிதமாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளையும் பெறலாம். இருந்து வந்த கவலைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகுகிறது என்பதை தெளிவாக இந்த மாதிரியான கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக இந்த வாரத்தில் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்கும்.